போ போ, டக்குன்னு எடுத்துட்டு போ போ போ. நான் சஞ்சீவனா ஆ போடா போடா, கிட்ட போடா கிட்ட.
அதான் நான் சொல்றேன், நானும் ஏதோ அமைதியா வந்துட்டு இருக்கிறோம், டீசென்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இதெல்லாம் பார்த்துக்குங்க.
பெருமைக்குரிய பழைய கருவாச்சி கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, திரளாக கூடியிருக்கக்கூடிய அருமை பாட்டாளி சொந்தங்களே, நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடும் சி அன்புமணி அவர்களை ஆதரித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், புகையிலையை வைத்தவர், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்தியவர், இந்தியாவின் தலை சிறந்த இளம் தலைவர் என்ற பெயரை பெற்ற மரியாதைக்குரிய நமது சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்களிடத்திலே உரையாற்ற இருக்கிறார். பெருமைக்குரிய கருவாச்சி கிராம
அதனால இவங்களுக்கு என்ன நம்ம படிக்க கூடாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமாமா? ஐந்து நாட்களுக்கு முன்பு சட்டமன்றத்துக்கு உள்ள சொல்ற, நான் வன்னியர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டேன், என்னால முடியாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டார் முதலமைச்சர் அவர்கள். அதன் பிறகும் நம்ம ஊர்ல வந்து ஓட்டு கேட்க முடியுமா திமுக காரங்கிட்ட? திமுக காரன் முடியாது, ஓட்டு கேட்க கூட. அதனால இந்த தேர்தல் அதனால பார்த்துக்குங்க, பண மூட்டை எடுத்துட்டு வருவான். அதெல்லாம் நீங்க தப்பி தவறி போய் மனசாட்சி உறுத்துது, நான் அவன்கிட்ட வாங்கிட்டேன், மனசாட்சி உறுத்துது, நான் ஒரு ஓட்டு மட்டும் அவனுக்கு போட்டுடுறேன், அஞ்சு ஓட்டு பழத்துக்கு போடுறேன், அந்த மாதிரி மனசாட்சியே உங்களுக்கு இருக்கக்கூடாது. ம் அந்த மாதிரி எதையாவது ஒண்ணு எண்ணி நான் ஒரு ஓட்டு போட்டுடுறேன், அவனுக்கு வாங்கிட்டேன் ஒரு ஓட்டு.
பசுநாயகர் மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, நாயகர் மருத்துவர் சின்னையா.
Doctor Chinnaiya, doctor Chinnaiya, doctor Chinnaiya.
Kadayam பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர், விக்கிரவாண்டி தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிடும் சி அன்புமணி அவர்களை ஆதரித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்.
படித்தவர்களே, நானும் தெரிந்தவர்களே, ஊழல் கூட்டத்தில் இருந்து ஒருவரை சட்டசபைக்கு அனுப்புவதை விட.